அருள்மிகு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் திருக்கோயில் ஸ்ரீ யதோத்காரி கோயில் உலகம் முழுவதும் உள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்தோராவது திவ்ய தேசமாகும். காஞ்சிபுரம் கோயில்களின் பூமி. காஞ்சிபுரத்தில் சிவன் கோயில்கள், விஷ்ணு கோயில்கள், சமண கோயில்கள் மற்றும் பார்வதி தேவி கோயில்களை கொண்ட உலக புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலமாகும். ஸ்ரீ யதோத்காரி கோயில் காஞ்சிபுரத்தில் உள்ள ஒரு விஷ்ணு கோயிலாகும். சுமார் நான்கு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. இரண்டு பிரகர்மங்கள், அதாவது திறந்த முற்றங்கள், மேற்கு நோக்கி ஐந்து நிலை ராஜகோபுரம் உள்ளன. யதோத்காரியின் தேவி ஸ்ரீ கோமலவல்லி தாயார் என்ற பெயரில் அறியப்படுகிறார். கோமலவல்லி தேவிக்கு ஒரு தனி சன்னதி உள்ளது. இறைவன் ஒரு இறைவியின் துணையுடன் கழித்த புனித இடம் ஓரிருகை என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலின் தாமரை குளத்தில்தான் பொய்கை ஆழ்வார் பொய்கை புஷ்கரணி தாமரை மலரில் பிறந்தார். விஷ்ணுவை தனது அன்பாலும் பக்தியாலும் வென்று பெருமாளின் தீவிர பக்தையான ஆண்டாள் அழகிய சிலை ஒன்றும் இங்கே உள்ளது. ராமர், லட்சுமணர் மற்றும் சீதாவுடன் ஒரு சன்னதியும் உள்ளது. பிரதான சன்னதிக்கு எதிரே கருடனின் ஒரு சிறிய சன்னதியும் உள்ளது. தல வரலாறு. ஸ்ரீ யதோத்கரி கோயில் அல்லது திருவெக்கா கோயில் ஸ்ரீ சொன்னவண்ண செய்த பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலுக்கு பின்னால் இரண்டு பிரபலமான புராண கதைகள் உள்ளன. முதல் புராணத்தின்படி சரஸ்வதி தேவிக்கும் லட்சுமி தேவிக்கும் இருவர்களுக்கிடையே யார் அதிக தகுதி வாய்ந்தவர் என்று குறித்து ஒரு போட்டி ஏற்பட்டது. தங்களுக்குள் ஏற்பட்ட சர்ச்சையை தீர்க்க முடியாமல் இருவரும் இந்திரனிடம் சென்றனர். இந்திரன் லட்சுமி தேவி இருவரில் பெரியவள் என்று முடிவு செய்தார். அந்த முடிவில் திருப்தி அடையாத சரஸ்வதி தேவி தனது கணவரான பிரம்மனிடம் சென்று ஒரு முடிவை கேட்டார். பிரம்மனும் லட்சுமி தேவிக்கு ஆதரவாக தீர்ப்பளித்து இருவரையும் விட அவள் சிறந்தவள் என்று அறிவித்தார். இது சரஸ்வதி தேவியை மிகவும் கோபப்படுத்தியது. இதற்கிடையில் விஷ்ணுவை சந்திக்க வேண்டும் என்ற தனது விருப்பத்தை நிறைவேற்ற காஞ்சிபுரத்தில் பிரம்மன் ஒரு அஸ்வமேத யாகத்தை செய்ய வேண்டியிருந்தது. ஏனெனில் சரஸ்வதி தேவி மிகவும் கோபமடைந்ததால் பிரம்மா தனது துணைவி இல்லாமல் அஸ்வமேத யாகத்தை செய்ய வேண்டியிருந்தது. இது சரஸ்வதி தேவியை மேலும் கோபப்படுத்தியது. அஸ்வமேத யாகத்தின் போக்கை சீர்குலைக்க சரஸ்வதி தேவி முடிவு செய்தார். வேகவதி நதியின் வடிவத்தை எடுத்து அஸ்வமேத யாகத்தை மூழ்கடிக்க முயன்றார். பிரம்மாவின் அஸ்வமேத யாகத்திற்கு ஏற்படும் இடையூறுகளை தவிர்க்க விஷ்ணு ஸ்ரீ தீபப்பிரகாசர், ஸ்ரீ வேளுக்கைநாதர், ஸ்ரீ அஷ்டபுஜர் மற்றும் ஸ்ரீ எதோக்தகர் என்ற கடைசி வடிவத்தில் விஷ்ணு வேகவதி நதியின் ஓடைக்கு முன்பு தனது ஆதிசேஷன் படுக்கையில் படுத்துக் கொண்டார். சரஸ்வதி தேவி வெட்கப்பட்டு ஓய்வெடுக்கும் இறைவனை தாண்டி செல்ல முடியவில்லை.
சரஸ்வதி தேவி தனது இந்த செயலை கைவிட்டார். பூமியில் ஒரு பிளவில் நுழைந்து நிலத்தடி நீரோடையாக செல்ல முடிவு செய்து யாகத்தலத்தின் மறுமுனையை அடைந்து பிரம்மாவுடன் சமரசத்தில் சேர முடிவு செய்தார். இந்த ஓய்வெடுக்கும் தோரணையில் விஷ்ணு ஸ்ரீ புஜகசாயனர் என்று அழைக்கப்பட்டார். அதாவது பாம்பு படுக்கையில் இருக்கும் இறைவன் என்று பெயர். மற்றொரு புராண கதையின்படி ஒரு காலத்தில் பக்திசரர் பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவராக திகழ்ந்தார். காஞ்சிபுரத்திற்கு சென்று விஷ்ணுவின் வடிவமான புஜகசயனரின் கோயிலில் தங்கி புஜகசயனரை சேவித்தார். விஷ்ணுவின் பக்தரான கணிகண்ணன் பக்திசரர் காஞ்சிபுரத்தில் இருப்பதை கேள்விப்பட்டு அவரிடம் சீடராக சென்றார். நாட்கள் கடந்தோடின. ஒரு நாள் காஞ்சிபுரத்தின் பல்லவ மன்னன் பல்லவராயன் கணிக்கண்ணனை தனது அரண்மனைக்கு அழைத்து பக்திசரரை தனிப்பட்ட உதவிக்காக அழைத்து வர உத்தரவிட்டார். கணிக்கண்ணன் ராஜாவின் கோரிக்கையை மறுத்துவிட்டார். ஏனெனில் அவரது குருவான பக்திசரர் யாரையும் பார்க்க தனது இடத்தை விட்டு சென்றதில்லை. ராஜா கோபமடைந்தார். ஆனால் அவர் மீண்டும் கணிக்கண்ணனை புகழ்ந்து ஒரு பாடலை பாடுமாறு கோரினார். கணிக்கண்ணன் எந்த மனிதர்களுக்காகவும் பாடுவதில்லை என்பதால் அவரது கோரிக்கையை நிராகரித்தார். இது மன்னனை மிகவும் கோபப்படுத்தியது. தண்டனையாக கணிக்கண்ணனை காஞ்சிபுரத்தில் இருந்து நாடு கடத்தினார். கணிக்கண்ணன் கோயிலுக்கு திரும்பி வந்து பக்திசரரிடம் விஷயத்தை சொன்னார். இந்த கதையை கேட்டு பக்திசரர் மிகவும் வருத்தமடைந்து கணிக்கண்ணனை பக்திசரர் தங்களுடன் அழைத்து செல்வதற்காக சுவாமியிடம் பிரார்த்தனை செய்தார். தனது பக்தரின் வலிமையை காண முடியாத பகவான் புஜகசயனரும் காஞ்சிபுரத்தை விட்டு வெளியேற முடிவு செய்தார். எனவே புஜகசயனருக்கு யதோத்தகரி அல்லது சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பெயர் வந்தது. அதாவது அதாவது தனது பக்தரின் விருப்பப்படி செயல்பட்ட இறைவன் அவர்கள் மூவரும் நகரத்தை நாடு கடத்திய போது காஞ்சிபுரம் இருளில் மூழ்கியது. பல்லவ மன்னன் கவலைப்பட்டு கூப்பிய கைகளுடன் அவர்களிடம் சென்று காஞ்சிபுரத்திற்கு திரும்பும்படி கேட்டுக்கொண்டான். புஜகசயனரும் பக்திசரரும் கணிக்கண்ணனும் காஞ்சிபுரத்திற்கு திரும்பியதாக வரலாறு கூறுகிறது. திருவிழாக்கள். இக்கோயிலில் அஸ்விஜா மாதம், அதாவது செப்டம்பர் முதல் அக்டோபர் வரை ஐப்பசி திருவோண நாள் பொய்கை ஆழ்வாரின் சதுர்முறை நாளாக வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இங்கு திருவிழாக்களில் தங்கப்பல்லக்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் வைகுண்ட ஏகாதசி தமிழ் மாதமான மார்கழியில் இருபத்தி இரண்டு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. யதோத்காரியின் பிரம்மோற்சவம் பங்குனி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் ஆலயம் திறந்திருக்கும். இந்த ஆலயத்தில் இரு கால பூஜைகள் நடைபெறுகிறது. நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.